முதல்ல இந்த ராசிக்கு இந்த குரு அதிசார பயிற்சியில் ரெண்டாம் இடத்த குரு பார்ப்பார். அப்போ அந்த இடத்துல ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி தனாதிபதிங்கிற செவ்வாய் அங்கே ஆட்சி பெற்றிருக்கிறார். கூட பார்த்திங்கன்னா புதன் சில காலம் இருப்பார். இந்த காலகட்டத்தில் தான் திருமணம் மட்டும்தான் நடக்குமா? பிரிந்தவர்களாக இருந்தால் 2 7 9 தொடர்பு இருக்கு இல்லையா? 7 9ங்கிறது இரண்டாவது திருமணம். இப்போ இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட யாரோ ஒருத்தருக்கு வாழ்வில் முற்கால வாழ்க்கையில் 11ஆம் அதிபதி வேறு உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்துட்டு இருக்கார். இங்கே நீச்சம் எடுக்கிறதா? பொதுவாக துலாம் ராசிக்கு சூரியன் நீச்சம் கிடையாது. ஏன் அப்படின்னா சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருந்தாலே நீச்சபங்க ராஜயோகம்னு சொல்கிறோம். அப்போ உங்கள் ராசியில் சந்திரன் கூட இருக்கும்போது நீச்சபங்கமாக இருமே. இப்போ தான் பார்த்திங்கன்னா பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் இழுபறியாகவே இருந்துகிட்ருக்கும். ஒரு சில ஆல்ரெடி பேச்சுவார்த்தை தொடங்கி சார் வருதா இல்லையா என்னன்னே தெரியல சார். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு அதிசார பயிற்சியில் நடக்குகின்ற யோகங்கள் என்ன, ஒரு சில மைனஸும் இருக்குது, அதையும் டிஸ்கஸ் பண்ணிடுவோம். இப்போ இந்த காலகட்டத்தில் ஏன் பார்க்கணும்? அதிசாரம்னா வேகப்படுத்துதல், டபுள் ப்ரொமோஷன் மாதிரிங்க. ஒரு கிரகம் குறிப்பிட்ட வரை தான் போகுங்கிறது, அது வேகமாக இன்னொரு கட்டத்துக்கு கடகம் வரைக்கும் போயிருக்குன்னா அப்போ ஏதோ ஒரு விஷயத்தை வேகம் அந்த காலகட்டத்தில் அது பார்க்கின்ற இடங்கள், அது கொடுக்கின்ற பலன்கள் வேகமாக இருக்கும். நல்ல விஷயம் வேகமாக இருக்கும், தவறான இருந்தால் அதுவும் வேகமாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் கிளவராக பயன்படுத்தினா சூப்பராக இருக்கும். அதை பற்றி பேசுவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், முதல்ல இந்த ராசிக்கு இந்த குரு அதிசார பயிற்சியில் ரெண்டாம் இடத்த குரு பார்ப்பார். அப்போ அந்த இடத்துல ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி தனாதிபதிங்கிற செவ்வாய் அங்கே ஆட்சி பெற்றிருக்கிறார். கூட பார்த்திங்கன்னா புதன் சில காலம் இருப்பார். இந்த காலகட்டத்தில் தாங்க சரியான வாக்கு பலிதம் ஏற்படுகின்ற காலகட்டம். நல்லதே நினை, நல்லதே செய், நல்லதே நடக்கும் அப்படிங்கிற அதுக்கு தகுந்த காலகட்டம். நல்லதே பேச்சாக இருக்கும். பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் ஒரு திடீர் யோகம், ஒரு மிகப்பெரிய தொகை. ஒரு சாதாரணமாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒருத்தருக்கு 1 lakh salary இருக்குது அப்படின்னா அவங்க சேலரி எவ்வளவோ அதில் கிட்டத்தட்ட டபுள் மடங்கு வருகின்ற 2 lakhs வரைக்கும் வர வாய்ப்பு உண்டு. அது ஏதோ ஒரு நட்பு ரீதியாக இருக்கலாம், கமிஷன் வகையில் இருக்கலாம், தொழில் ரீதியாக இருக்கலாம், அப்போ ஏதோ ஒரு இடம் விற்று வர கமிஷனாக இருக்கலாம். இது மாதிரி ஒரு உழைக்காத ஒரு வருமானம் வருகின்ற காலகட்டம் உண்டு. அது உங்களுக்கு ஒரு கை தூக்கி விடும் சூழ்நிலை உண்டு. குடும்ப ரீதியாக நிறைய பேர்த்து குடும்பம் அமைகிறதே இப்போ தான்.
ஏன்னா ரெண்டாம் அதிபதி ரெண்டுலே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பம் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையான்னு குழப்பிக்க வேண்டாம். ஆட்சி பெற்றிருக்கார், செவ்வாய் தோஷம் இல்லை. கூட புதன் பெற்று கூட வேறு, 9ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி. இப்போ தான் இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட ப்ராசஸ், தொலைதூர பயணங்கள் இருந்து வெளி மாநிலத்திலிருந்து வருமானம் அதிகரிக்கிற காலகட்டமாக இருக்கும். துலாத்துக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் சொல்லுவேன், பேச்சு திறமை உண்டு, பேச்சால் மற்றவரை கவரும் திறமை உண்டு, திருமணத்துக்கு பின் வளர்ச்சி, இதெல்லாம் புது பலனாக இருக்கும். அப்போ இப்போ திருமண காலகட்டம் வந்திருக்குங்க. பொதுவாக இந்த குருபலன் இருந்தால் தான் சார் திருமணம் வரும்னு ஏழாம் அதிபதியை பார்க்குதுங்க. கோச்சாரத்தில் ஏழாம் அதிபதிக்கு செவ்வாய், உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்றும் கலந்து குரு பார்க்கும் பொழுது மங்களகரமான விஷயங்கள் நடக்கிற காலகட்டம். அந்த மங்களகாரனுக்கே மங்களம் நடக்காமல் இருக்குமா? இந்த காலகட்டத்தில் திருமண தகவல்கள், சுப தகவல்கள் உண்டு. சரி, இப்போ திருமணம் மட்டும்தான் நடக்குமா? பிரிந்தவர்களாக இருந்தால் 2, 7, 9 தொடர்பு இருக்கு இல்லையா? 7 9ங்கிறது இரண்டாவது திருமணம். இப்போ இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட யாரோ ஒருத்தருக்கு வாழ்வில் முற்கால வாழ்க்கையில் ஒரு சில மனக்கசப்பு நடந்துருச்சுன்னா அவங்களுக்கும் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரி, தொழில்துறைகள். உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி உச்சம் பெற்றிருக்கார். ஆறாம் அதிபதி வழுக்கும் பொழுதுங்க வேலை செய்யும் இடத்தில் அதிகார பதவிக்கு போவீங்க. அதாவது மெயினான சாவி கொத்தில் உங்ககிட்ட கொடுத்துட்டு நீங்கள் தான் மெயின்டெனன்ஸ் பண்ணணுங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? நீங்களே ராஜா நீங்களே மந்திரிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை. இது சில மாதங்கள் தான். பட் இந்த காலகட்டத்தில் முக்கிய டிசிஷனை உங்கள் பேச்சு வாயிலாக அந்த தொழில் நிறுவனம் கேட்கக்கூடியதாக இருக்கும். பெரிய பெரிய கிளைண்ட்டை நீங்கள் டேரெக்டாக மீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு பாப்புலாரிட்டி ஆகிறது. ஆறாம் இடத்தை குரு பார்க்கும் காலகட்டத்தில் வேலையில் பதவி உயர்வு உண்டு. குரு சும்மா 2, 4, 6 எல்லாத்தையும் தான் பார்க்குறார். அப்போ ஆறாம் இடம் 6 2 கனெக்ஷன் வந்துட்டாலே வேலையின் மூலம் வருமானம், வேலை செய்கிறப்ப லோன் மூலம் வருமானம்ங்கிறது அது அடுத்தது பாயிண்ட் வரேன். அப்போ வேலை செய்யும் இடத்துல உதவி பதவிகள் உண்டு. ஆசனத்தில் அமையும் பதவி அப்படிம்போம். அப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா வாகனங்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்குலாம் பார்த்திங்கன்னா வாகனத்தில் கூட்டுட்டு போயிட்டு கூட்டு வர மாதிரி அமைப்பெல்லாம் கிடைக்கக்கூடியது. ஒரு சில வேலைக்கு போகும்போது சார் வீடு கொடுத்தாங்க, குவார்ட்டர்ஸ் கொடுத்தாங்க, அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய பதவி இருக்கிறவங்க இப்போ ட்ரை பண்ணுங்கள், நிச்சயமாக கிடைக்கும். நான் இதான் சொல்லுவேன், சார் குவார்ட்டர்ஸ் கேட்டு பாருங்கள். அப்போ வேலை செய்யும் இடத்துல அருகிலேயே தங்கக்கூடிய அம்சங்கள்லாம் வருகிற காலகட்டம் வந்தாச்சு. இது ப்ளஸ். ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட சிந்தனை வந்துகிட்டே இருக்கும். இந்த ராசிக்கு இப்போ மைண்டில் இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், டக்கு டக்குன்னு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு. அப்போ அது இல்லாமல் நகைகள் வாங்கக்கூடிய, இப்போ ஒரு சிறு நகைகள் இன்றைக்கி விற்கிற விலைவாசிக்கு இருந்தாலும் நகை வாங்குவாங்க, எவ்வளோ விற்றாலும் வாங்கி தானே ஆகணும். நகை வாங்குகிற இந்த மாதிரி காலகட்டம் நடந்துகிட்ருக்கும். இதில் ஒரே ஒரு விஷயம், ஜாதகம் தசாபுத்தியும் பார்த்துக்கங்க. கோச்சாரத்தில் அனுகிரகமாக இருக்கிறது. ஆனால் தசாபுத்தி கோச்சாரம் மாறக்கூடியது. தசாபுத்தி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வருஷம் நிலைத்து நிற்கும், மாதங்களாக இதெல்லாம் நிற்கும். அப்போ என்ன பலன்னா, அதையும் பார்த்துட்டு வாங்கிட்டீங்க, ரொம்ப பெட்டராக இருக்கும். பொதுவாக ஒருத்தர் வீடு வாங்கினா எந்த தசை வாங்கலாம், எந்த ஏரியாவில் வாங்கலாம். ஒரு சிலருங்க சொல்லுவாங்க, சார் ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் வாங்குங்க, நீங்கள் நீர்நிலை அருகில் வாங்கணும், ஒரு ஸ்கூல் பக்கத்தில், இல்லை ஒருத்தருக்கு சர்ச்சு பக்கத்தில், இந்த மாதிரிலாம் சொல்லுவோம். இப்படி தான் இருக்கும். சார் ஒரு பாலத்தை தாண்டி தாங்க சார் போகணும்னா அவர் சொன்னால், ஆமாங்க ஒரு பாலம் இருக்குது, அதை தாண்டி தாங்க போனேன், இப்படிலாம் சொல்லணும். ஒரு சில எந்த தசை செட் ஆகும், இதை அப்படிலாம் பார்த்து தான் சூஸ் பண்ணணும். ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கும்போது சொன்னேன், சார் உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் வாங்காதீங்க, உங்களுக்கு செட் ஆகாது, ஒரு சில கிரவுண்ட் ஃப்ளோர் தான் வாங்கணும், இப்படிலாம் சொல்லக்கூடிய அம்சம் இருக்குது. அப்போ அது மாதிரி வாங்கிக்கோங்க. சரி, இப்போ வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு, சம்பள உயர்வு உண்டு, அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போகிறீங்க, ஓகே. அடுத்து இப்போ தான் பார்த்திங்கன்னா பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் இழுபறியாகவே இருந்துகிட்ருக்கும். ஒரு சில ஆல்ரெடி பேச்சுவார்த்தை தொடங்கி சார் வருதா இல்லையா என்னன்னே தெரியல சார், முடிவுக்கு சில காலம் வெயிட் பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த குரு அதிசாரத்தில் நிச்சயமாக யோக பலன்கள் உண்டு. ஏன்னா இந்த இடத்துல சுக்கிரன் என்றவர்கள் நீச்சம் பெற்று உங்கள் ராசியிலே சஞ்சாரம் செய்வார். 8 10 தொடர்பு வெற்றிங்க. 8ஆம் அதிபதி 8 10 தொடர்பு வந்தாலே வழக்கில் வெற்றி, பூர்வீகத்தில் வெற்றி சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் நல் மதிப்புகள் பெறுகிற காலகட்டமாக உண்டு. ஆக வளர்ச்சி பெறுகிற சூழ்நிலை. 11ஆம் அதிபதி வேறு உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்துட்டு இருக்கார். இங்கே நீச்சம் எடுக்கிறதா பொதுவாக துலாம் ராசிக்கு சூரியன் நீச்சம் கிடையாது. ஏன் அப்படின்னா சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருந்தாலே நீச்சபங்க ராஜயோகம்னு சொல்கிறோம். அப்போ உங்கள் ராசியில் சந்திரன் கூட இருக்கும்போது நீச்சபங்கமாக இருமே. ஒரு சில அமாவாசை யோகம்னு எடுக்கலாம். ஆக துலாம் ராசிக்கு சூரியன் பயணிக்கும் இந்த ஐப்பசி மாதம் முழுவதும் நீச்சம் கிடையாத ராசி இந்த ராசி. இப்போ 11ஆம் அதிபதி இயற்கையாக ஒன்று லாபங்கள் அதிகரிக்கிறது. அண்ணா அப்படின்னு கூப்பிட்றது அண்ணன் என்ற முறையிலையோ சில தூரங்கள் சென்று வர வேற்று மொழிகள் வேற்று மதம் சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு லாபகரமாக இருக்கிறது. ஆக லாபங்கள் கணிசமாக உண்டு. சிவ வழிபாடு பண்ணிக்கங்க. பொதுவாக இந்த மாதத்தில் அர்த்தநாதீஸ்வரர் கோயில், சிவன் அம்பாள் இரண்டும் சேர்ந்திருக்கிறது. திருச்செங்கோடில் இருக்குது. அந்த கோயிலுக்கெலாம் எப்போயோ ஒரு டைம் போயிட்டு வரும்போது துலாம் ராசிக்கு வெற்றிங்க. எப்பவுமே நான் துலாம் ராசிக்கு எப்பவுமே சொல்லுவேன், இந்த கோயில் போயிட்டு வரும்போது மிகப்பெரிய மாறுதல்கள் நடக்கும். சார் தடை ஏற்பட்டது இதாச்சு. ஏன்னா உங்கள் ராசிக்கு 10 11ஆம் அதிபதியே யார்? அம்பாள் சிவன் ரெண்டு பேர் தான். வீட்டு அருகில் இருக்கிற நபர்கள், வீட்டு அருகில் இருக்கிற நபர்கள்லாம் கொஞ்சம் அளவாக பயன்படுத்த வேண்டிய அளவாக வச்சுக்கணும் இதான். ஏன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருக்கிற காலகட்டம். இப்போ தான் கையெழுத்து போடுகின்ற யோகம். ஒன்று கையெழுத்து முக்கியமான ஆள்கிட்ட வாங்க வேணால் வாங்கிக்கணும். அது இல்லை சார் கவர்மெண்ட்டில் சைன் வாங்க வேண்டிய அப்ரூவல் வாங்க வேண்டியது இருக்குது, அதை ப்ராசஸ் பண்ணலாம். சார் நான் கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணலாமா, நான் கையெழுத்து போடுற அதிகாரத்துக்கு போவேனா? நிச்சயமாக போகக்கூடிய அம்சங்கள் உண்டு. ஆக இந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படும். ஹெல்த் வைஸ் பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இதெல்லாம் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முக்கியமாக இதான் பாயிண்ட்.
சார், குழந்தைகள் குலதெய்வம் சம்மந்தப்பட்டது. உங்களுக்கு 5ஆம் அதிபதி 6இல் பயணித்துட்டு இருக்கார். இந்த குழந்தை சம்மந்தப்பட்டதுக்கு ட்ரீட்மெண்ட் 6னா ட்ரீட்மெண்ட்டுங்க. சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணக்கூடிய சக்ஸஸ் ஆகக்கூடியது. 5ஆம் இடத்தில் ராகு பகவான் வேறு சஞ்சாரம் செய்கிறார். அப்போ மருத்துவரை அணுகி சின்ன ஒரு ட்ரீட்மெண்ட் முறையில் பறந்தால் தான் குழந்தை பிறப்பு கொண்டு. யாருக்கெல்லாம் குழந்தை தடையோ அங்கே ராகுவோ கேதுவோ இண்டிகேட் பண்ணும்பொழுது ட்ரீட்மெண்ட் பண்ணால் சக்ஸஸ் ஆயிரும். ராகு கேது கெட்டவங்கிறோம், மருத்துவத்தில் இவங்க தான் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு என்னோடய ஜோதிட மெத்தடில் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வரணும் அப்படின்னு என்னோடது. அதுக்கு உங்களுக்கு ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். Modern path exploring Vedic astrology for today அப்படிங்கிற வேதிக் அஸ்ட்ராலஜி ஃபண்டமெண்டலில் அப்படி இந்த புக்கை படித்தாலே முழுமை பலன் சொல்லக்கூடிய அம்சம் இருக்குது. இந்த புக்கு அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி எல்லாத்துலேயும் இருக்குது. இந்த புக்கை வாங்கி நிச்சயமாக ஒரு ஆரம்ப நிலை ஜோதிடராக நிச்சயமாக ஷைன் பண்ண முடியும். இந்த புக்கை படித்தாலே வாங்கி பயன்பெறுங்க. இப்போ இன்னொரு பாயிண்ட் சொல்லிவிட்டு நான் நிறைவு பண்ணுறேன். சார், ஹெல்த் வைஸ் எப்படி இருக்கும் இந்த காலகட்டத்தில்? ஹெல்த் சம்மந்தப்பட்டதில் உடல் எடையை குறைக்கின்ற காலகட்டம், ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆக தான். 6ஆம் இடத்துக்கு குருபாலன் பார்க்கும் பொழுது வியாதிகளை குணமாகும், வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் விலகின்ற காலகட்டமாக இருக்குது. இப்போ தான் பார்த்திங்கன்னா யோகா, எக்ஸசைஸ், ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் அப்படி 1000 சிந்தனைகள் வருகிற காலகட்டமாக இருக்குது. லாபகரமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக நிச்சயமாக அந்த காலகட்டத்தை வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா பச்சை மலை முருகர், அது கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்க பச்சை மலை முருகராக இருக்கலாம். குழந்தை வடிவத்தில் இருக்கிற முருகர், இது சிறப்பாக இருக்கும். பெருமாள் அம்சத்தில் வெங்கடாச்சலபதி, இந்த கோயில்கள்லாம் இப்போ காலகட்டத்தில் கதிசார காலகட்டத்தில் போயிட்டு வந்தால் நிச்சயமாக செல்வ செழிப்பை உண்டு. சார், எனக்கு வேலை இல்லை, வேலை கிடைக்குமா? இப்போ கிடைக்க வைக்க என்ன சார் பண்ணுறது? நிச்சயமாக திருச்செந்தூர் ஒன்று சென்று வரலாம். குருஸ்தலம் வேறு, குரு உச்சம் பெற்றிருக்கு. 6ஆம் அதிபதி குருஸ்தலம் நீர் வீட்டில் சஞ்சாரம் செய்யும் பொழுது திருச்செந்தூர் சென்று வந்தால் உண்டு. அப்போ ஒரு புனித யாத்திரை, இந்த மாதிரி புனித நீர் ஆடுதல் இதெல்லாம் அப்புறம் திருச்செந்தூராக இருக்கலாம். ஒரு சிலருக்கு ராமேஸ்வரம் கொடுப்போம். எப்பவுமே ராசிக்கு அந்த மீனம்ங்கிறது ராமேஸ்வரத்தையும் குறிக்கின்ற வீடு தான். அந்த ராமேஸ்வரம் சென்று வந்தாலும் மகிழ்ச்சி இருக்கும். இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். நிறையா பலன்கள் இருக்குது. நேரம் கருதி குறைக்கிறேன். சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.